அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 3 புது உத்தரவை போட்டிருக்காரு. அதனால என்ன ஆக போதோ தெரியலையே அப்படிங்கிற பயத்தோடலாம் வீடியோ பார்க்காதீங்க. கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்றேன், அதனால என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஆர்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிடலாம். இது எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்ன சொல்லுது அப்படின்னா, ஃபெடரல் immigration லாஸை மதிக்காத நகரங்கள் எதெல்லாம் இருக்கு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாகாணங்களில் ட்ரம்ப் அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய immigration சட்டங்களை மதிக்காத நகரங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத கண்காணிப்பது தொடர்பான ஒரு முக்கியமான உத்தரவை வெளியிட்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக protection for law enforcement officers. இப்ப இந்த immigration தொடர்பான நடவடிக்கைகளா இருக்கட்டும், இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், இந்த லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸா இருக்கக்கூடியவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிற அடிப்படையில இந்த ஒரு உத்தரவை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக English literacy for commercial drivers, commercial டிரைவர்ஸ்க்கு ஆங்கிலத்தில் புலமை அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணி இந்த ஆர்டரையும் கொண்டு வந்திருக்காரு. இப்போ இந்த மாதிரி உத்தரவுகள் இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு 3 மாதங்கள்ல first 100 days of Trump in ஆஃபீஸ்ன்னு சொல்லலாம். அவர் ஆட்சிக்கு வந்த இந்த 100 நாட்களில் அவர் என்னவெல்லாம் செய்திருக்கிறார், அதனுடைய தாக்கம் என்ன, ஏன் இந்த உத்தரவுகளை இப்ப பிறப்பிக்கிறார் அப்படிங்கிறத இப்ப நான் சொல்ல போற விஷயங்களை கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக புரிஞ்சுக்கலாம். 2024 அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான கேம்பெயின் நடந்தப்பவே ட்ரம்ப் பல விஷயங்களை பேசினாரு. ஆனால் எதை ரொம்ப அழுத்தி அடிக்கடி பேசிக்கிட்டே இருந்தாரு, நான் வந்த உடனே இதை செய்வேன்னு சொன்னார் அப்படின்னா immigration. அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா கையில எடுத்தாரு. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நான் நாடு கடத்துவேன், அவங்கள deportation பண்ணுவேன்னு சொன்னாரு. அவர் ஆட்சிக்கு வந்த உடனே இருக்கிற மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு அதிகமான கவனம் இதில் தான் செலுத்தப்பட்டது. அதுல இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் மட்டும் இல்லாம பலருடைய லீகல் ஸ்டேட்டஸும் பறிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தினம்தோறும் செய்திகள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொரு நாளுமே அதை பத்தி நம்ம வீடியோஸும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது மட்டுமா பண்ணாரு, சதன் பார்டர்ல ட்ரூப்ஸை வந்து மானாவாரியா குவிச்சு வச்சிருக்காரு. அந்த இடத்துல தான் இல்லீகலா பார்டர் கிராசிங் பண்றாங்கன்னு அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. அங்க பெரும்பாலான ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கேட்டா நம்ம நாட்டினுடைய எல்லையை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மனித உரிமை ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க மனித உரிமை மீறல்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அழுத்தமாக பதிவு செய்கிறார்கள். நாங்க அமெரிக்காவினுடைய எல்லை பகுதிகளில் ட்ரூப்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது, immigration சட்டங்கள்ல நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய தீவிரத்தன்மை, இதன் காரணமாக இல்லீகல் பார்டர் கிராசிங் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுனாலதான் இது நடந்திருக்கு அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் நெஞ்ச நிமிர்த்தி சொல்றாங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய எல்லை பகுதிகளில் யுஎஸ் பார்டர் பேட்ரோல் அப்படிங்கிற ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி இருப்பாங்க. அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைய முயற்சி செய்பவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பது. அப்படி ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு பேரை கைது செய்யறாங்க அப்படிங்கிற எண்ணிக்கை எப்போதுமே அமெரிக்காவில் ரொம்ப பரபரப்பா பேசப்படும். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம தொடர்ந்து பார்க்கிற விஷயங்கள் அந்த immigration தொடர்பான நடவடிக்கைகள்ல தீவிரம் காட்டுறாரு. அப்ப எவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 7200 பேர் கடந்த மார்ச் மாதத்தில் மட்டும் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைய முயற்சி செய்தார்கள் என்கிற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நம்பர் வந்து ரொம்ப கம்மியான நம்பர்னு சொல்றாங்க. எப்பவுமே வந்து ஒவ்வொரு மாசமா கணக்கெடுத்து பார்த்தா மிகப்பெரிய எண்ணிக்கையில சட்டவிரோதமா உள்ள வரவங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. Trump வந்ததுக்கு அப்புறம் அது பெருசா குறைஞ்சிருக்கு. எந்த அளவுக்குன்னா 2000 அதுல இருந்து கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு 25 வருஷத்துல இவ்வளவு கம்மியான ஆட்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு மாசமும் சொல்ல முடியாது. ஆனா மார்ச் மாதம் Trump அதை செய்து காட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதிகபட்சமா எவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க தெரியுமா? டிசம்பர் 2023, அதுதான் பீக். அதுல வந்து 2,50,000 பேர் ஒரே ஒரு மாசத்துல சட்டவிரோதமா அமெரிக்காக்குள்ள வர முயற்சி பண்ணாங்க அப்படின்னு பார்டர்ல வச்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பார்டர் ஏரியா எல்லாமே ரொம்ப செக்யூர்டா மாறி இருக்கு. அமெரிக்காவினுடைய வரலாறுல எந்த ஒரு அதிபருடைய ஆட்சி காலத்திலையும் இந்த அளவுக்கு எல்லை பகுதிகள் பாதுகாக்கப்படவில்லை அப்படின்னு Trump ஆதரவாளர்கள் தெம்பா பேசிட்டு இருக்காங்க. என்னதான் ட்ரம்போட ஆதரவாளர்கள் அவருக்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசினாலும் சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளை எல்லாம் நாடு கடத்துறாருப்பா இவரு, என்னப்பா ஆட்சி இது, நீ வந்து சட்டவிரோதமா குடியேறி இருப்பவர்கள் மீது நடவடிக்கை எடு, தண்டனை கொடு, deportation பண்ணு, குழந்தைங்களை போய் யாராவது நாடு கடத்தல் பண்ணுவாங்களா? சமீபத்துல ஒரு கேன்சரால பாதிக்கப்பட்ட குழந்தை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது அவங்களுடைய பெற்றோர் சட்டவிரோதமா குடியேறிட்டாங்கன்னு சொல்லி அவங்களோட சேர்த்து இந்த குழந்தையும் நாடு கடத்துறதுங்கிறது கொஞ்சமாவது ஒரு மனித தன்மையான செயலாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களை இதை கடுமையா கண்டிக்கிறாங்க. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம் US constitution என்ன சொல்லுது அப்படின்னா, அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சிட்டிசன்ஷிப் கிடைச்சிரும், குடியுரிமை கிடைச்சிரும். ஆனால் அந்த ஒரு ப்ரொவிஷன் இருக்கு பாருங்க, அதை எப்படியாவது நீக்கணுங்கிறதுல Trump குறியா இருந்தாரு. வந்த உடனே ஒரு உத்தரவை போட்டு இனிமே அதெல்லாம் கிடையாது, நீங்க அங்க பிறந்தா உடனே உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துடணுமா அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டாரு. அந்த உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள். அது வர சில வாரங்கள்ல அந்த வழக்கு தொடர்பான விசாரணை வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதுலதான் நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிக்க போகுது அப்படின்னு நாடே அந்த தீர்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். Trump வந்த உடனே தினமும் வந்து பல நூறு பேரை வந்து deportation பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருடைய இந்த முதல் 100 நாள்ல immigration தொடர்பா ஏகப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஒயிட் ஹவுஸ் என்ன ஒரு டேட்டா கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த முதல் 3 மாதங்கள் இருக்குல்ல Trump ஆட்சியில, அதுல எவ்வளவு பேர் deportation பண்ணிருக்காங்க அப்படின்னா சுமார் 1,95,000 பேர் நாடு கடத்தப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. நிறைய பேரை வந்து அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் ரிமூவ் ஆகுது, இல்ல இல்லீகலா குடியேறியவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள்னா அவங்கள டிடென்ஷன் சென்டர்ல வைப்பாங்க, தடுப்பு காவல்ல வைப்பாங்க. அப்படி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் பார்க்கும்போது 48,000 பேர் இப்ப கஸ்டடியில இருக்காங்க. ஆனா அந்த தங்க வைக்கிறதுக்கான இடம் இருக்கு பாருங்க, அங்க வந்து ஒரு 41,500 பேரை தான் தங்க வைக்க முடியும். அதற்கான கெப்பாசிட்டி தான் அங்க இருக்கு. ஆனால் அவங்க இருக்கக்கூடிய அந்த கொள்ளளவை தாண்டி ஏறத்தாழ ஒரு 6,500 7,000 பேர் வரைக்கும் அங்க அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்றாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்போதைக்கு அமெரிக்கால இருக்கக்கூடிய US naval பேஸையும் டிடென்ஷன் சென்டரா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இனிமே என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, மிலிட்டரி பேஸ் ஒன்று இருக்கா, அதையும் தயார்படுத்தி அங்கேயும் தடுப்பு காவல்ல யாரெல்லாம் வந்து இல்லீகலா அமெரிக்காக்குள்ள வராங்களோ அவங்களை அங்கே தடுப்பு காவல வைக்கிறதுக்கான வசதிகளை அங்கே ஏற்படுத்திட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. இதற்கெல்லாம் அடிப்படையா ட்ரம்ப் அரசாங்கம், ட்ரம்ப் ஆதரவாளர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள வரக்கூடியவர்கள் நிறைய குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க, அதை தடுப்பதற்காகத்தான் ட்ரம்ப் அவங்கள வந்து இந்த மாதிரியான சட்டப்பூர்வமான வழிகளில் அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவது, அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸை பறிக்கிறதெல்லாம் பண்றாருன்னு சொல்றாங்க. அதாவது கிரைம் அப்படிங்கிறத ஒரு அடிப்படையா சொல்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னு அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, குற்ற செயல்கள்னு வரும்போது எல்லாருமே பண்றாங்க. நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க பண்ற குற்றங்களை விட இமிகிரண்ட்ஸ் ஒன்றும் அதிகமாலாம் பண்ணிடல, சும்மா இவருடைய அரசியலுக்காக இதையெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல தான் அவர் புதுசா ஒரு 3 உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். அதுல immigration தொடர்பான நடவடிக்கைகள் மேலும் துரிதப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதற்காகத்தான் இந்த உத்தரவை அவர் பிறப்பித்திருக்கிறார்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.